அனைவருக்கும் வணக்கம். மனித உடலாகட்டும் பூமியாகட்டும் இந்த ரெண்டுமே பஞ்சபூதங்களால் உருவானது அப்படின்னு சொன்னால் அது தவறு கிடையாது. அது இயற்கையும் சரி விஞ்ஞானமும் ஏற்றுக்கொண்ட ஒன்று தான். பஞ்சபூதங்கள்னால் உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஆனால் இந்த ஆகாயம் வந்து மேலே தானே இருக்குது, அது எப்படி பூமியில் இருக்குன்னு சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்படி அல்ல, பூமியிலும் காற்று இருக்கிறது. மண்ணை தோண்டினால் காற்று இருந்தால் தான் செடி கொடிகள்லாம் வளர முடியும். அப்படிதான் பூமியில் இயற்கையாகவே காற்று இருக்கிறது. எனவே தான் பூமியை பஞ்சோலக பூமின்னு நம்ம சொல்கிறதுக்கு அழைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் விஞ்ஞானிகள் சொல்லுகின்ற காரணங்கள்லாம் வந்து ஒரு முடிவு வந்து அது முடிவானது கிடையாது. அந்த முடிவு வந்து சரியானது இல்லை அப்படின்னு சொன்னால் மாற்று வழியில் சிந்திக்க தொடங்கி இன்னொரு முடிவை தெரிவிப்பார்கள். அதே போன்று ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் இப்போ சுனாமி ஆகட்டும், அந்த பெரும் புயலாகட்டும், நிலநடுக்கமாகட்டும், எதுவாக இருந்தாலும் விஞ்ஞானிகள் கூறுவது சரியாக இருந்தாலும் கூட இதற்கு அப்பால், இந்த மனித குலத்தின் அறிவுக்கு அப்பால் சில நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்ற பார்க்கின்ற பொழுது மனித சக்திக்கு அப்பால் ஒரு சக்தி இயக்கி கொண்டு இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் நாத்திக கருத்துக்கள், மூட நம்பிக்கையான நாத்திகர்களை நான் வந்து வெறுப்பேன். அதனால் வீடியோலாம் போட்டிருக்கவங்களும் உங்களுக்கு தெரியும். ஆனால் இறை நம்பிக்கை எனக்கு முழுமையாக உண்டு. அது எப்படின்னு சொன்னால், நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போய் அப்படியே ரொம்ப பக்தி பரவசமாக நான் வந்து பக்தியை கு கும்பிடுவேன்லாம் அப்படி கிடையாது. இதயத்தையே கோயிலாக்கி ஒவ்வொரு நாளும் சிவனையும் விஷ்ணுவையும் நான் வணங்குற காரணத்தால், அதனால தான் சிவனும் விஷ்ணுவும் பாடிய இடம் என்னுடைய ஊருங்கிறதுலாம் என்னுடைய இப்போ நூலில் பதிவு ப பதிவிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வர செய்தி என்னன்னு சொன்னால், நிலநடுக்கம், அந்த சுனாமி எச்சரிக்கை, புயல் எச்சரிக்கை, இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒன்று இயக்கி கொண்டு இருக்கிறது. ரஷ்யாவில் நிலநடுக்கம், ஜப்பான், அமெரிக்கா, அப்புறம் குறிப்பாக சொல்ல போகணும்னு சொன்னால் அந்த பசிபிக் பெருங்கடலினுடைய அந்த பெல்ட்டில் வந்து உள்ள நாடுகளுக்கெல்லாம் நீங்கள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் இதெல்லாம் சிந்திக்கின்ற பொழுது இயற்கையினுடைய சீற்றங்கள் எதுவாக இருந்தாலும், விஞ்ஞான காரணம் காரணம் எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒன்று மனித குலத்தை எச்சரித்து கொண்டே இருக்கிறது. அதனால தான் இது போன்ற நிகழ்வுலாம் வருகிறது என்பதை இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவன் இருக்கிறார் அப்படி என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.